ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய.
இறைவன் இருப்பது உண்மையா என என் குருவிடம் கேட்டேன். உன் உயிர் இருப்பது எவ்வளவு உண்மையோ அவ்வளவு உண்மை என்றார். அந்த உயிரில் என்ன உள்ளது என்றேன். நீர், நெருப்பு, காற்று உள்ளது என்றார். இறைவன் நம்மிடம் என்ன எதிர்பார்க்கிறார் என்றேன். பால் குடிக்கும் பிள்ளையிடம் தாய் ஏதாவது எதிர்பார்க்கின்றாளா? மனதில் ஏன் எண்ணங்கள் உருவாகிறது என்றேன். உயிர் என்று ஒன்று உள்ளதினால் என்றார். குணத்தை எப்படி ஆள்வது என்றேன். உன் நடத்தையினால் என்றார். எண்ணங்கள் உருவாகக் காரணம் எது என்றேன். நீ சிந்திப்பதினால் என்றார். மனம் எவ்வாறு செயல்புரிகிறது என்றேன். உன் எண்ணமும் உயிரும் இருப்பதினால் என்றார். உயிர் எவ்வாறு செயல்புரிகிறது என்றேன். உன் மனமும் எண்ணமும் கலப்பதினால் என்றார். அந்த உயிர் யார் தந்தது என்றேன். விந்து உன் தந்தை தந்தது. அதை தாய் வாங்கி உடலாக உலகிற்கு தந்தாள். ஆனால் உயிரை இறைவனால் மட்டுமே தர முடியும் என்றார். ஆன்மா என்பது யாது என்றேன். நீ செய்யும் நன்மை தீமைக்கு சாட்சி பொருள் என்றார். அது எப்படி உள்ளது என்றேன். ஜோதியாக என்றார். அதை நான் எப்படி அறிவது என்றேன். அபியாசம் மூலம் என்றார். அபியாசத்தின் மூலம் நான் என்ன அறிவேன் என்றேன். இறைவனை அடைந்து நான் என்ன சாதிப்பேன் என்றேன். மீண்டும் பிறவாமல் இருக்க என்றார். குருவே சரணம் என்றேன். நீங்களும் நல்ல குருவை நாடி கேள்வி கேளுங்கள், தெரிய வைப்பாரே குரு.
ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய.